கேள்விக்கு இதுவரைக்கும் சரியான விடை கிடைக்கல தமிழக மக்களோட கேள்வியாக யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி மாறி இருக்கு ஆனா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக மக்களை திசை திருப்பறதுக்காக திமுக இப்ப ஆளுநரை தூக்கிட்டு வந்திருக்காங்க ஐயோ ஆளுநர் வந்து தமிழ அவமானப்படுத்திட்டாரு தமிழ் தாய் வாழ்த்த அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு சட்டப்பேரவை நடக்காத ஒரு விஷயத்த ஊர் முழுக்க பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க திமுக அப்படி இன்னைக்கு என்ன நடந்தது ஆளுநர் வந்து வாழ்த்தா வாழ்த்த பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்த பாடத்தான்னு சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் தேசிய கீதத்தையும் பாட சொல்லியிருக்காரு ஆனா தேசிய கீதத்தை பாட முடியாது அப்படின்னு இந்த அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்கவே ஆளுநர் வந்து இருந்து வெளியேறி வந்திருக்காரு ஆனா ஊர் முழுக்க திமுக ஐயோ தமிழ் அவமானப்படுத்திட்டாங்க நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு பயங்கரமா பொய்யா சொல்றாங்க இதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் மீது பழி சுமத்துவது திமுக அரசுக்கு வாடிக்கையாகிவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போது ஆளுநர் உரையில் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது ஏற்கனவே இந்த நடைமுறை இருந்திருக்கு மத்திய அரசு உத்தரவுப்படி நிகழ்ச்சிகளில் ஆளுநர் வரும்போதும் வெளியேறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் இது இது மத்திய அரசோட ரூல் எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸ் ஆள மாநிலமாக இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் ஆள்ற கேரளாவா இருக்கட்டும் இந்த ரூல் வந்து பின்பற்றப்படுது ஆனால் தமிழகத்தில் இவங்க என்னமோ புரட்சி பண்ற மாதிரி ஏன்னா இவே ராமசாமியோட வகைராக தானே இவே ராமசாமிக்கு என்னைக்காவது தேசத்தின் மீது இருந்ததா அதே மாதிரிதான் இவங்களுக்கும் இருக்கும் அதனால இது வந்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் கிடையாது ஆனால் இன்னைக்கு திமுக பயங்கரமாக தூக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விதான் அடுத்த அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான விஷயத்தை சொல்லிருக்காரு என்ன சொல்லிக்காருனா மோசமான நிர்வாகம் மற்றும் ரவுடிசம் உள்ளவற்றால் திமுக அரசு மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர் மக்களின் கோபத்தை திசை திருப்ப ஆளுநர் மீது திமுக அரசு பழி போடுகிறது அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் பட்டவர்த்தனமா உடச்சி பேசியிருக்காரு நான் என்ன கேட்கிறேன்னா திமுக காரவங்க தமிழ் தாய் வாழ்த்துக்கு அவமானம் ஏற்பட்டுருச்சு ஆளுநர் அவமானப்படுத்திட்டாரு தமிழ் மொழியை அவமானப்படுத்திட்டாரு அப்படி இப்படின்னு பேசுறீங்கல்ல உண்மையிலேயே உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க தமிழகத்துல தமிழ் தாய் வாழ்த்த ஒரு முறை இல்லை பல முறை அவமானப்படுத்தியது யாரு இதே திமுக இதே திமுகவை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் எம்எல்ஏ எம்பிக்கல் அந்த காட்சியை உங்களுக்கு போடுற அந்த கன்றாவையான காட்சியை பாருங்க கடலமென திகழ் பறந்த கண்டனவில் தென்கசையும் திருநாளும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமகில் திக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்கசிறு பிரிந்துளும் தரித்தளரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பம் முறை எத்தி செய்யும் புகழ்மடக்க இருந்து பெறும் தமிழனங்கே உன் சீரழமை சிறம்பியு திறமந்து மாத்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்துதுமே அந்த என திகழ்பரத கண்டமில் மதிச்சிறந்த திராவிட நல் திருநாடும்

தமிழ் மொழியை அவமானப்படுத்திட்டாங்க சொல்றாங்க எனக்கு தெரிஞ்சு தமிழகத்திலேயே நம்முடைய தாய் தமிழ் மொழியை அவமானப்படுத்தினதுல முதலிடம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக தான் ஏங்க துண்டு துண்டுச்சீட்டில் எழுதியிருக்கிற நம்முடைய தாய் தமிழை சரியா படிக்க தெரியாம திணறி திணறி தப்பா படிச்சவங்க இதே திமுக இதே திமுக அமைச்சர்கள் அந்த கன்றாவியான வீடியோவையும் காட்டுறேன் அதையும் பாருங்க புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தாய் வாழ்த்தையும் நம்முடைய தாய் தமிழ் மொழியையும் அவமானப்படுத்திவிட்டு இன்னைக்கு ஆளுநர் மீது பழியை போட்டுட்டு இருக்காங்க அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில அழுத சில்லறைகள் பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் சுற்றிட்டு இருக்காங்கல்ல இந்த நெல்சன் சேவியர் அப்படிங்கிறவன் அவன் என்ன பதிவு போட்டிருக்கான் பாருங்க சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்த்தும் போதெல்லாம் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும் பின்னர் தேசிய கீதமும் ஒலிக்கும் மரபு கட்டுக்கதை அடிச்சு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலில் தாய் வாழ்த்து ஒலிப்பதை அவமானமாக ஆர் என் ரவி அவர்கள் நினைக்கிறார் என்றால் அவர் ஏன் இங்கு ஆளுநராக தொடர வேண்டும் தமிழ் தாய் வாழ்த்த அவமதிப்பதையே முதன்மை வேலையாக வைத்திருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அப்படின்னு இந்த பதிவை போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக இவங்க இவங்கெல்லாம் கிடையாது ஒரிஜினல் திமுக காரம் கிடையாது பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வேல அப்படியே மக்கள்கிட்ட பதுங்கி நடுநிலையாளர் வேடத்துல தெரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க அந்த ரூபாய் பாய்ஸ் நெல்சன் சேவியர் தான் எவ்வளோ கேவலமானவங்களாக இருக்காங்க பாருங்க நான் என்ன கேட்குறேன்னா இந்த பொழப்புக்கு நீங்கள் எல்லாம் அறிவாலயத்தில் போய் உட்காந்து ஏற்கனவே அந்த திருவோடு ஏந்திட்டு இருக்கீங்க உங்களால் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலை ஆனால் பயங்கரமான வேஷத்தை போட்டுட்டு இருக்காங்க இவன் சொன்னதுக்கும் அங்கே நடந்த விஷயத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க இன்னைக்கு ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு அறிவிக்கையை கொடுத்துருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழக சட்டப்பேரவையில் தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது தமிழ்தாய் வாழ்த்து பாடியவுடன் தேசிய கீதம் பாட வேண்டும் என ஆளுநர் ஆர் ரவி அவர்கள் வலியுறுத்தினார் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என முதலமைச்சர் சபாநாயகரிடம் வைத்த வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டுள்ளது அரசியல் சாசனம் தேசிய கீதம் அவமதிப்புக்கு துணை போகக்கூடாது என ஆளுநர் வெளியேறினார் மிகுந்த வருத்தத்துடன் பேரவையில் இருந்து ஆளுநர் வந்து வந்திருக்காரு அப்படின்னு ஆளுநர் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு ஆனா இந்த திமுக கொத்தடைமைகள் என்ன சொல்லிட்டு வராங்க ஆளுநர் வந்து தாய் வாழ்த்த பாட வேண்டாம் அதுக்கு முன்னாடியே தேசிய கீதத்தை பாடணும் அப்படின்னு அடம்பிடிச்சாரு தேசிய கீதத்தை பாடல அப்படிங்கிற மாதிரி இவங்க முட்டு கொடுத்துட்டு வர்றாங்க ஆனா நடந்த உண்மை சம்பவமே வேற அடுத்து பாத்தீங்கன்னா சோசப்பு விஜய் இந்த சோசப்பு விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காப்புல காரை துப்புற மாதிரி இருக்கு என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தில் ஆண்டாண்டு கால மரபு சரி அதுக்கு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற இன்னைக்கு ஆளுநர் வந்து தமிழ்தாய் வாழ்த்த பாடக்கூடாதுன்னு சொன்னாரா கிடையவே கிடையாது திமுக காரவங்க என்ன பொய்ய ஊர் ஃபுல்லா பரப்போறாங்களோ அதுக்கு துணை போற மாதிரி இந்த சோசப்பும் அறிக்கை வெளியிட்டு இருக்காப்புல இவங்களுக்கு ஒரு நோய் இருக்குங்க அதாவது ஆளுநரை எதிர்த்தோம்னாலும் மத்திய அரசை எதிர்த்தோம்னாலும் அது என்ன திட்டம்னு பார்க்க கூடாது நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து பெரிய ஹீரோயிசத்தை காட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோய் ஒரு மனநோய் இவங்களுக்கு இருக்கு இதுல இருந்தாலும் எப்ப மீண்டு வர போறாங்களோன்னு தெரியல அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுநர் உரையை வந்து சபாநாயகர் அவர்கள் வாச வாசிச்சாரு அப்ப உண்மையிலேயே அந்த உரையை பார்த்தோன்னே எனக்கு என்ன பத்தி தெரியுமா தோணுச்சு நல்ல வேலை ஆளுநர் வந்து அந்த உரையை வாசிக்காம அவர் வெளிநடப்பு செஞ்சது ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு தோணுச்சு ஏன்னா இவங்க வாசிச்சாங்கல்ல அந்த உரை அந்த உரையை திமுக காரணால கூட மனசாட்சி உள்ள திமுக காரணால கூட சிரிக்காம அதை வந்து வாசிக்க முடியாது அப்படிப்பட்ட உரையை படித்து வச்சிருக்காங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா சட்டம் ஒழுங்கை சிறந்த முறையில் நிர்வகிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது போதை பொருட்களுக்கு எதிராக பாரபட்சமற்ற முறையில் கடுமையான அணுகுமுறையை இந்த அரசு தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது இவ்வளோ பெரிய காமெடியாக இருக்கு பாருங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு திமுக கார ஞானசேகரம் பொறுக்கி போய உள்ள புகுந்து மாணவிகளோட வாழ்க்கையோட விளையாடுறான் சட்டம் ஒழுங்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு அதை சொல்கிறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த அணி ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்துறான் இப்படி கொடூரமான வேங்கை வயல் குற்றத்தை இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல இப்படிப்பட்ட லட்சணங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட அதாவது மனசுல கொஞ்சம் கூட பாரம் இல்லாம சிரிக்காம இப்படி பொய் சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கல உண்மையிலே ரொம்ப வருத்தமாகவும் காமெடியாவும் இருக்குங்க இதெல்லாம் ஏற்கனவே ஆளுநர் அவர்கள் அவருக்கு ஏன்னா ஏற்கனவே உரையா கொடுத்துருவாங்கல்ல அதெல்லாம் தான் எப்பா சாமி என்னடா இப்பெல்லாம் காமெடி பண்றீங்க நான் கிளம்புறேன்டா சாமியா அப்படின்னு கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன் ரொம்ப அருமையா இருக்கு அவர் வந்ததுதான் சரியான முடிவு அடுத்து அந்த கட்சிய மக்களுக்காக நடத்துறாங்களா இல்ல திமுகவுக்கும் சொம்படிக்கிறதுக்காக நடத்துறாங்களா தான் மக்களோட கேள்வியா இருக்கு ஏன்னா இந்த விவகாரத்துல திருமாவளவன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கிறேன் என்ன சொன்னாப்ல அது வந்து விசாரணை தீவிர விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது ஆகவே அரசு குறிப்பாக காவல்துறை நேர்மையான முறையில் புலன் நடத்தி இன்னைக்கு என்ன சொல்றாப்புலன்னா இந்த விவகாரத்தை எல்லாம் நீங்க வந்து எழுப்பாதீங்க இந்த விவகாரத்தை பற்றிலாம் பேச வேணாம் அப்படின்னு பேசியிருக்காப்ல அதிமுக உள்ளிட்ட சில எதிர்கட்சிகள் இதனை தங்களின் ஆதாய நோக்கிலே கையாளுவது

அதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா மக்களோட கருத்து ரொம்ப பேடா இருக்கு என்ன சொல்லிக்காங்கன்னா ஆம் திருட்டு ஊழல் இனத்தின் கட்சி அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்காரு இன்னொருத்தர் என்ன சொல்லிக்காருன்னா என் இனத்தை சொல்றாப்புல பதராதிங்க அப்படின்னு போட்டு ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காப்புல என்னைய அது புகைப்படம் அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா ஐயா கருணாநிதி அவர்களுடைய புகைப்படம் அதாவது ஸ்டாலின் என்ன சொல்றாப்லையா ஒரு இனத்தின் அரசு அப்படிங்கிறத எங்களுடைய குடும்ப இனத்தின் அரசு அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து ஒரு உருவத்தை கொடுத்திருக்காரு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா எந்த இனம் பாலியல் வன்கொடுமையாளர் இனமா சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணிட்டு அதுக்கு கீழே உதயநிதி சாரும் இந்த ஞானசேகரன் பொறுக்கி பையா அவன் நிற்கிற அவனுடைய புகைப்படத்தையும் அடுத்து வந்து மா சுப்பிரமணியன் சாரும் இந்த ஞானசேகரன் பொறிக்கிப்பையா அவன் நிற்கிறான் பாருங்க அந்த புகைப்படத்தை ஒன்றா நிற்கிறாங்கல்ல அதெல்லாம் இணைச்சி போட்டு ஒரு பதிவை போட்டிருக்காங்க இப்படி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்னத்த சொன்னாலும் மக்கள் வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க கடுமையான ரிப்ளைவும் கொடுத்துட்டு வர்றாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அப்டேட் வந்துருக்கு இந்த ஞானசேகரன் பொறுக்கி பைய இருக்கான்ல அவன் கோயில் நிலத்தில் அவனுடைய வீடை கட்டியிருக்கானும் நிறைய பேர் என்ன பதிவு தெரியுமா போடுறாங்க ஐயா மா சுப்பிரமணியன் சாரு வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு புகைப்படம் இருந்துச்சுல்ல அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு ஐயா இந்த கோயில் இடத்துல கட்டின இடத்துல தான் நீங்களும் போய் பிரியாணி சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன் வைக்கிறாங்க மக்கள் கேட்குற கேள்வி நியாயம் தானே மா சுப்பிரமணியன் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கலனுக்கும் எனக்கு என்ன உறவு இருந்தது நாங்க ஏன் இவ்வளவு முறை சந்திச்சோம் அங்க போய் ஏன் பிரியாணி சாப்பிட்டோம் ஏன் வந்து சால்வ போட்டோம் நான் போற இடத்துக்கு அவர் ஏன் வந்தார் அப்படிங்கிற எந்த விளக்கத்தையும் கொடுக்கல அதனால மக்களுக்கு கடுமையான சந்தேகங்கள் இன்னைக்கு எழுந்திருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு பைத்தியம் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா அண்ணாமலை அவர்களை சட்டத்தில் கைது செய்க அப்படின்னு சொல்லியிருக்கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பியூஸ் மனுஷ் இவன் இப்ப பாக்கிறேன் கடந்த ஏடிஎமிக் ஆட்சியில் பார்த்தது நான் கூட செத்து செத்து போயிட்டானா அப்படின்னு நினச்சேன் ஆனால் உயிரோடு தான் இருக்கான் இவனுக்கெல்லாம் வந்து அப்பப்போ இந்த எறும்பு துண்டு போகிற மாதிரி தூக்கி போடுவாங்க அப்போ ஒவ்வொன்றும் குலைக்க தொடங்குவான் மானங்கட்டா பயலாக இருக்கான் திமுக அரசாங்கத்தில் எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு ஆனால் அதை பற்றியெல்லாம் எதுவுமே இவன் பேசலை அடுத்து பார்த்தீங்கன்னா பொன் மாணிக்க வேலை மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு இந்து சமய அறநிலைத்துறையை கோயில்களை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுவது அருமையான கருத்து இந்த கருத்தை அவர் கூறியதற்காகவே வரும் தேர்தலில் அவருக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வேண்டும் அண்ணாமலை கருத்தை ஆதரிப்பதால் நான் பாஜகவே சேர்ந்தவன் அல்ல அப்படின்னு மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு நல்லவர்கள் சொல்ற கருத்துக்கு இப்ப நிறைய நல்லவர்கள் வந்து ஆதரவும் கொடுத்துட்டு வராங்க இது தமிழகத்துல மிக முக்கியமான ஆரோக்கியமான ஒரு அரசியலா பார்க்கப்படுது இப்ப கூட இங்க நிறைய சூர்யா கீரியா இப்ப வாய் மௌனியா அப்படியே பொத்திக்கிட்டு இருந்தாங்க இந்த மாணவி விவகாரத்தில் சிவகார்த்தியன் அவர்கள் மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு காவல்துறை நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல என்ன பண்ணாலும் பரவாயில்ல ஆனா நம்மளுடைய பொறுப்பு என்னன்னா பாதிக்கப்பட்ட சகோதரியோட நிக்க வேண்டியதான் நம்முடைய பொறுப்பு அப்படிங்கறத அவர் சொல்லித்தாரு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்